என்னங்க, இந்தாங்க காப்பி குடிங்க.
ஆ கொண்டாமா காப்பிய. சந்தோஷ், என்ன காலையிலே கிளம்புன மாதிரி இருக்கு?
என் ஃப்ரெண்டுக்கு கல்யாணமாங்க இன்னைக்கு திருநெல்வேலியில். அதான் நேற்று சொன்னா, நான் போக வேண்டாம்னு சொன்னேன். இல்லைம்மா போயிட்டு 1 மணிக்குள்ள வந்துடுவேன்னா. என் அண்ணன் ஃபேமிலியிலேருந்து வேறு இன்னைக்கு எல்லாரும் வாரேன்னாங்க. ம்.
உன் கூட படிச்சவனுக்கு ஐயா கல்யாணம்? சரி சரி, அப்போ போயிட்டு வா, சீக்கிரம் வந்துடுனே. ஆமாப்பா, கூட படிச்சவனுக்கு தான் கல்யாணம். போயிட்டு நான் எப்படி மத்தியானம் 2 மணிக்குள்ள வந்துடுவேன். என்னப்பா? ஆ சரிப்பா சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வாண்ணே. வண்டியில் ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஓட்டாத, நார்மலாக ஓட்டிட்டு போயிட்டு சீக்கிரம் வாண்ணே. ஆ சரிங்கப்பா சரிங்கப்பா, போயிட்டு வரேன். சரிங்கம்மா, போயிட்டு வரேம்மா.
டிஃபன் சாப்பிட்டுட்டு போ, மணி 8:30 தானே ஆகுது, சாப்பிடாமே போவே.
இல்லைம்மா, டிஃபன்லாம் வேண்டாம், நான் போகிற வழியில் ஏதாவது சாப்பிட்டுக்கிறேன். காலையிலே சாப்பிட்டா ஒரு மாதிரி இருக்கும். பைக்கில் தானம்மா போகிறேன், போயிட்டு வரேன். சரிங்கம்மா, நான் போயிட்டு வரேன். எப்பவுமே கிளம்புனா சீக்கிரம் வர முடியும். சரிப்பா, அப்பா அம்மா போயிட்டு வரேன்.
டேய், பைக்லாம் பார்த்து ஓட்டணும், பைய போகணும்னா வேகமாக போகக்கூடாது.
ஆ சரிம்மா. சந்தோஷுக்கு கூட படித்த பையனுக்கா கல்யாணம்? பாரு, நம்ம தான் பேசாமல் இருக்கோம் இப்போ தம்பி கல்யாணம்னு பார்க்காம. சரி, நீ நம்மளும் சீக்கிரம் பையனுக்கு பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிட வேண்டியதுதான்.
நம்ம எங்க பொண்ணு பார்க்க ஆரம்பிக்கணும்? பொண்ணே நம்மளை தேடி இன்னைக்கு வர போறா.
வரப்போறாள்? யார் வராங்க இன்னைக்கு? உங்க அண்ணன் வரானோ?
ஆமாங்க, எங்கள் அண்ணன் இன்னைக்கு நான் தான் வர சொன்னேன். குடும்பத்தோடி எல்லாரும் வருவாங்க மத்தியானத்துக்கு. ஐஸ்வர்யாவும் வர கூட்டிகிட்டு வர சொல்லியிருக்கேன். சந்தோஷம் மத்தியானம் வந்தானா ரெண்டு வாட்டி பேசி எடுத்து என்ன ஏதுன்னு பார்த்துட்டு நல்ல நாளாக ஒன்று குறிச்சாச்சுன்னா நமக்கு சந்தோஷம் கல்யாணம் பிரச்சனை தீந்துரும். அடுத்து அவளுக்கு தானே ஒரு 2 வருஷம் முடியட்டு, அப்புறம் பார்த்துக்கலாம்.
இல்லைம்மா, அவ பொண்ணுக்கும் பார்க்க ஆரம்பிச்சிட வேண்டியதான். வயசு போயிட்டு இருக்குல்ல, இவனுக்கு கல்யாணம் முடிஞ்சு ஒரு வருஷத்துல அவளுக்கும் பார்த்துட வேண்டியதான்.
சந்தோஷத்துக்கு 25 வயசு ஆயிட்டலாங்க. நம்ம திவ்யாவுக்கு 19 வயசு தானே ஆகுது, 21 வயசுல முடிச்சிடலாம் கல்யாணம் நல்லபடியா.
சரிம்மா, எனக்கும் நம்ம குடோன் வர போக வேண்டியது இருக்கு, நான் கிளம்புகேன். லட்சுமி, டிரைவருக்கு சொல்லியிருக்கேன், இப்போ வருவார். நான் ஒரு 5 மணி போல் வரேன். என்னம்மா, எனக்கு பர்மிஷன் போட முடியாது, அதனால 5 மணிக்கு நான் கண்டிப்பாக வந்திருக்கேன். கேக் வெட்டுற டைமு. பிள்ளைங்கள பத்திரமா கோயிலுக்கு கூட்டிட்டு போயிட்டு வாங்க. மைனி, நான் வேலைக்கு போயிட்டு வரேன் மைனி, நீங்களாம் கோயில் போயிட்டு வாங்க. சுசீந்திரன் நீங்கள் பார்த்ததுல எல்லாம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. என்ன மைனி?
ஆ சரி குழந்தை, நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வரோம். அப்போ நீங்கள் சாயங்காலம் சீக்கிரம் வந்துடுவீங்கல்ல?
ஆமாம் மைனி, நான் 5 மணி போல் வந்துடுவேன். ஏழ்னி எல்லாத்தையும் கூட்டிட்டு கோயில் போயிட்டு வாங்க. லட்சுமி, அவங்களுக்கு என்ன வேணுமோ எல்லாம் வாங்கி கொடுங்கண்ணா. சரி. நிகி, நிகி,
ஆ சரிங்க. அவன் நிகி ரெடி ஆகிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். நிகி, ஏ நிகி, அப்பா கூப்பிடு பாரு. நிகி. ஆ வந்துட்டேன்ப்பா.
happy birthday my dear Niki குட்டி.
தேங்க்ஸ்ப்பா. அப்பா சீக்கிரம் சாயங்காலம் வந்துருங்க, கேக்லாம் வெட்டணும். சந்தோஷ் அவங்களுக்கு சொல்லியிருக்கோம்ல, அவங்களும் வருவாங்கப்பா, சீக்கிரம் வாங்க.
சரிம்மா, அப்பா சீக்கிரம் வந்துருக்கேன். என்ன, சாயங்காலம் 5 மணிக்கெலாம் வந்துடுவேன். என்ன, அம்மாட்ட ரூபா கொடுத்துருக்கேன், கோயிலில் ஏதாவது வேணும்னா வாங்கிக்கோங்கண்ணா. கோயிலுக்கு பார்த்து பத்திரமா அம்மா கூடயே போயிட்டு வந்துடணும். என்னம்மா, ஏழ்னி அக்காட்டையும் எதுனாலும் வாங்கிக்கிட்ட சொல்லு, சரியா?
சரிங்கப்பா.
அம்மா கேட்டுடுங்க, அப்பா ரூபா இருந்திருக்கு, எதுனாலும் வாங்க சொல்லியிருக்காங்க, வாங்கி தரணும் பார்த்துடுங்க. அப்புறம் அங்கே வந்து வாங்கி தர மாட்டேன்னு சொல்லக்கூடாது. சரிம்மா, வாங்கி தரேன் வாங்கி தரேன். இந்தா இந்த பேக் அப்பாட்ட கொடு.
சரி, அப்போ நான் போயிட்டு வரேன். மைனி போயிட்டு வரேன். போயிட்டு வரேனம்மா நிக்கி.
ஆ சரி, போயிட்டு வாங்க. அம்மா நானே ரெடி ஆகிட்டேன். இந்த சத்தியா பிள்ளை இன்னும் ரெடி ஆகாமல் இருக்கு பாருங்கம்மா. சரி லட்சுமி, நான் போய் சாரியை மாத்திரம் மாற்றிட்டு வாரேன். ஆ சரிக்கா, சீக்கிரம் வாக்கா, கோயில் நட அடைச்சிடக்கூடாதுல்ல, சீக்கிரம் போவோம். ஏம்மா அங்கே பாருங்க, அக்காவை பாருங்க. இந்த சுடிதார் எப்படி இருக்கு அக்காவுக்கு? நல்லா இருக்கா? போட மாட்டேன்னு சொன்னா. அதான் எல்லாரும் மேட்சாக போடுவோம்ல, போடலாம்ல, சாயங்காலம் ஒன்றும் போல வேணா சாரி உடுக்கலாம் அப்படின்னு சொல்லி எப்பா அவளை போட வைக்கிறதுக்குள்ளே நான் பட்ட பாடு. நல்லா இருக்கு. நீ ஏன் போட மாட்டேன்னு சொன்ன? நல்லா இருக்கு. இந்த வயசுல தான் நம்ம சுடிதார்லாம் போட முடியும். போட்டால் என்ன, நல்லா இருக்கு. இல்லை சித்தி, நான் சுடிதார் போடுவேன். இந்த சுடிதார் என்னவோ எனக்கு வித்தியாசமாக இருக்குது, கீழே வர இருக்கு. அப்படியே வீடை நம்ம பெருக்கவே வேணாம், இந்த துணியை போட்டுட்டே ரெண்டு மட்டும் நடந்துட்டா போதும், வீடு பெருக்கிறது போட்டு இருக்கும், அதுதான் வேண்டான்னே. நல்லா தான் இருக்கு சித்தி. புதுசு சித்தி, சத்தியாக்குள்ளது போல புதுசு, அது எனக்கு கொடுத்துட்டா போட. ஆமாம், அதுக்கு என்ன, போட்டா என்ன, புதுசு தானே. நீ போட்டா என்ன, அவ போட்டா என்ன, எல்லாம் ஒன்று தானம்மா. நல்லா இருக்கு. இன்னும் பூ இருக்குல்ல, ஃப்ரிட்ஜில் ஏட்டி பூ இருந்துல எடுத்து வைக்க வேண்டியதுதானே. பூ இருக்கு, எடுத்துட்டு வரேன். ஏத்தே இது யாரு? யாழினி. ஆளே மாறி போனால. நல்லா இருக்கு துணி, நல்லா இருக்குதா? எனக்கு பூலாம் ஒன்றும் வேண்டாம், இந்த ட்ரெஸ்ஸுக்கு பூலாம் வச்சா நல்லா இருக்காது. எனக்கும் வேண்டாம்மா, நானும் ஓப்பன் ஹேர் தான் போட்டிருக்கேன், எனக்கும் பூ வேண்டாம். சாயங்காலம் வேணா வச்சுக்கிறேன், சாயங்காலம் சாரி கட்டுவேன், அப்புறம் வேணா வச்சுக்கிறேன். இது என்னது இப்போ சமைஞ்ச பிள்ளைங்க பூ வைக்க வேண்டாமா, பூ வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு இருக்கீங்க. பூ வைங்க ஆளுக்கு ஒரு துண்டு, அப்படி சொல்லக்கூடாது. இப்படிதாங்க இந்த பிள்ளைகள் பூவே வைக்காது, எந்த நேரம் தலைவரி குளமாக தான் இப்படி திரியும். பூ வைக்க போனால் இந்த ட்ரெஸ்ஸுக்கு அது நல்லா இருக்காது, அந்த ட்ரெஸ்ஸுக்கு இது நல்லா இருக்காதுன்னு சொல்லி அந்த பூ ஃப்ரிட்ஜில் இருந்து இருந்து அது அழுகி வாடி போகும். பூ என்ன விலை விற்கிக்கா, 100 பூ 150 ரூபா 100 ரூபான்னு சொல்லி வாங்கியாச்சுன்னா இவ்வளோ தலையில் பூ வைக்க மாட்டாளுங்க. இதுக்கு வேண்டியே நான் பூவே வாங்க மாட்டேன் பார்த்துக்கோங்க. அப்படி சொல்லக்கூடாதுண்ணே, பூ வேணாம் அப்படின்னு. பொம்பளை பிள்ளைகளுக்கே பூவும் போட்டுந்தான் அழகு. என்ன பூ வேணான்னு என்னைக்கு சொல்லக்கூடாது. சத்தி நிகிமா என்ன? ஆ சரிங்க பெரியம்மா. சரிக்கா கிளம்புவோம், நேரம் ஆயிட்டு. சரி எல்லாரும் காரில் ஏறுங்க, நான் வீட்டை பூட்டிட்டு வாரேன். ஏக்கா முன்னாடி வேணா வந்துருக்க வேண்டியதுதானே? இல்லைம்மா நான் இங்கேயே இருந்துக்கிறேன். இன்னும் எவ்வளோ தூரம் கிடக்கு? இப்போ வந்துருங்க, இன்னொரு 10 நிமிஷம்தான். ஏம்மா சந்தோஷ் ஃபோன் பண்ணி பார்க்கட்டா? வாராங்களா என்னன்னு தெரியாதுல்ல, ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி கேட்கட்டாமா? ஆமா நிகி, ஒரு வார்த்தை கேளு ஃபோன் பண்ணி, எப்போ எங்கே வந்துட்டு இருக்கீங்க என்ன ஏதுன்னு கேளு நிகி. ஐ சந்தோஷ், எப்படியும் கண்டிப்பாக சந்தோஷ் வரதான் செய்வாங்க.
இன்னும் இப்போ கோயில் வந்துரும்ல, கோயில் வந்தோன்னே ஃபோன் பண்ணு. அந்த வந்தாச்சு, இறங்க வேண்டியதான். சரி அக்கா, கோயில் வந்துட்டு எல்லாரும் பையன் ஒரு ஆளாக இறங்குங்க. நல்ல பெரிய கோயிலாக இருக்குது பத்தியா? நான் இவ்வளோ நாள் வந்ததே இல்லையே. ஆமாக்கா, நல்ல பெரிய கோயில் பார்த்துக்கோ. இது உள்ளே போய் பாரு, நல்லா இருக்கும். இந்த மொதல் காமிச்சேன் பத்தியா, அதெல்லாம் தெப்ப குளமாக்கும். திருவிழா நடக்கும்போது நல்லா இருக்கும் அங்கெல்லாம். சரி எடி நிகி, அந்த சந்தோஷ் தம்பிக்கு ஒரு ஃபோன் அடிச்சு பாரு, எங்கே வந்துருக்காங்கன்னு கேளு. வீடெல்லாம் தெரியாது பத்தியா, வழி சொல்லி கொடுக்கணும். ஆ சரிம்மா, இப்போ ஃபோன் அடிக்கேன். நீ வீட்டில் போய் தாங்க சமையல் பண்ணணும், நேரம் ஆகிட்டு பத்தியா. சீக்கிரம் சாமியை விட்டுட்டு போவோம். கார் காரன்னு ரொம்ப நேரம் நிற்க மாட்டான்.
டேய் மாப்பிள்ள, என்ன வெயில் அடிக்க பத்தியா? சே, காலையிலே வெயில் கொளுத்துக. டேய், நாகர்கோவில் கிட்ட நெருங்கிட்டோம்னு நினைக்கேன். யாருக்கும் ஃபோன் அடிச்சு கேட்டுக்கோ, வீடு எங்கே என்ன ஏதுன்னு. நாகர்கோவில் கிட்ட நெருங்கிட்டோமோ? அப்போ வா, ஒரு ஜூஸ் கடையில் போய் ஏதாவது ஜூஸ் ஐஸாக குடிச்சுக்கிட்டு சத்யாவுக்கு ஒரு கிஃப்ட், நிக்கிக்கு ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வருவோம்ல வாழ. இல்லை, நிகிக்கு தானே பிறந்த நாள், சத்யாக்கு எது கிஃப்ட் வாங்க போற? வாழ மாப்பிள்ள, வாங்கிட்டு வருவோம்ல. ஃபோனே வாங்கி கொடுக்கலான்னு பார்த்தேன், நீ தான் இது பண்ணிட்ட. சரி வா, வந்ததுக்கு ஏதாவது கிஃப்ட்டை வாங்கி கொடுப்போம். என்ன வேணும் சார்? மாப்பிள்ள உனக்கு என்ன வேணும்? எனக்கு நல்ல ஒரு மாதுளம்பழம் ஜூஸ் வேணும். எனக்கும் அதே சொல்லல, ரெண்டு மாதுளம்பழம் ஜூஸ், நல்ல ஐஸ் போட்டு சில்லுன்னு. ஆ ஓகே, ரெண்டு மாதுளம்பழம் ஜூஸ் வேணுமா? டேய், கிஃப்ட் கடை எங்கே இருக்குமோ? இந்த ஆள்கிட்ட கேட்டு பார்ப்போமா? Two juice. அண்ணா, இங்கே கிஃப்ட் ஷாப் ஏதாவது இருக்குமாண்ணா இங்கே கிட்ட ஏதாவது? கிஃப்ட் கடையா? கிஃப்ட் கடை அந்த நேரா போய் இப்படி திரும்பினா ஒரு கிஃப்ட் கடை இருக்குது. அப்படியா? சரி சரி சரி, தேங்க்ஸ்ண்ணா, thanks. யார் ஃபோன் அடிக்காங்க? டேய் மாப்பிள்ள, சத்யாட்டில் தான் ஃபோன் வருது, பேசல என்னன்னு கேளு.
ஹலோ சந்தோஷ்.
ஆ சொல்லு நிகி, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? Minimum happy birthday.
Ah thank you Santhosh. நீங்கள் எங்கே வந்துட்டு இருக்கீங்க?
நான் பார்வதிபுரம் தாண்டி வந்துட்டு இருக்கேன். உங்கள் ஜூஸ் கடையில் ஜூஸ் குடிச்சிட்டு இருக்கேன். இனிதான் கிளம்பணும். ஆமாம், நானே ஃபோன் பண்ணணும்னு இருந்தேன். உங்கள் வீட்டு அட்ரஸ் சொல்கிறீங்களா?
ஓ அப்படியா, சரி, அங்கே வந்துட்டீங்களா? சரி சரி. நாங்கள் சுசீந்திரம் வந்தோம் கோயிலுக்கு. இப்போ ஒரு 10 நிமிஷத்தில் கிளம்பிடுவோம். வீட்டு அட்ரஸ் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் பார்வதிபுரத்துலேருந்து வரீங்களா? அப்படியே வாங்க, கோட்டார் வாங்க. கோட்டார் வந்துட்டு அங்கே வந்து பெரிய தெருன்னு இருக்கும். அங்கே வந்து ஒரு அதுக்கிட்ட ஒரு பெரிய பேக்கரி இருக்கும் பார்த்துக்கோங்க. அந்த பேக்கரி பேர் கூட வஜ்ர சாய் பேக்கரின்னு போட்டிருக்கோம். அந்த பேக்கரி கிட்ட வந்து எனக்கு ஃபோன் பண்ணுங்க, நான் வந்து கூப்பிட வர்றேன்.
ஆ சரி நிகி, சரி. அப்போ நான் அங்கே வந்து ஃபோன் பண்ணுறேன்.
ஆ சரிங்க சந்தோஷ், வாங்க. அவங்க ரவி அவங்க கூட வந்திருக்காங்களா அந்த அண்ணா?
ரவியா? ஆ ஆமாம், வந்திருக்கான்.
ஆ சரி, வாங்க ரெண்டு பேரும்.
சார் என்ன பார்க்கணும்? பர்த்டே gift கொஞ்சம் பார்க்கணும். பர்த்டே gift அந்த சைடு சார். ஸ்ட்ரைட்டாக போய் லெஃப்டில் கட் பண்ணுங்க. அங்கே நிறைய பர்த்டே gift cards எல்லாமே இருக்குது. ஆ ஓகே ஓகே. என்ன gift வாங்கணும்? முதல் நீக்கி எடு. என்ன gift வாங்க போகிற? பார்த்துட்டுல டெடி பேர் பொம்மை அந்த மாதிரி இதை வாங்கி கொடுக்கலாமா? பொம்மை என்னதுக்குள்ள சின்ன பிள்ளையா அது, 10ஆம் கிளாஸ் படிக்கு பெரிய பிள்ளை. ஏதாவது யூஸ்ஃபுல்லாக வாங்கி கொடு. நல்ல பெரிய gift கிடையாது இருக்குது பத்தியா? ஆமலை மாப்பிள்ள. டேய் நான் இப்போ நிகிக்கு ஒரு gift எடுப்பேன், அதை நான் வச்சுக்கிறேன். இன்னொன்று நிகித சத்யாவுக்கு ஒரு gift வாங்க போகிறேன், அதை நல்லா பேக் பண்ணி உன்ட்ட தரேன். அது நீ தெரியாமல் பத்திரமா ஒளிச்சு வச்சுக்கோ. சத்யாவுக்கு கொஞ்சம் சர்ப்ரைஸாக யாரும் இல்லாத இடமா பார்த்து கொடுக்கணும். இல்லை எனக்கு உன் கூட வர பயமாகவே இருக்குல்ல. நம்ம ஊரில் ஏதாவது அடி வாங்கினா கூட நம்ம ஊருக்காரன்னு அடி வாங்கினானாவது இருக்கும். இது வெளியூரில் வந்து யார்கிட்டலாம் அடி வாங்கி தரப்போறே எனக்கே தெரியல, பயமாக இருக்கு. பயப்படாதில்ல மாப்பிள்ள, நான் இருக்கேன்ல, நான் இருக்கேன். நீ இருப்பல, நீ இருப்ப, நான் இருக்கனா தான் எனக்கு தெரியல. டேய் இந்த கிஃப்ட் பாரு சூப்பராக இருக்கு. ஹார்ட் போட்டு நேம்னு எழுதியிருக்கு பாரு, லைட்டும் எரியும் போல. டேய் இது சூப்பராக இருக்குல்ல. இல்லை என் பேரும் சத்யா பேரும் எழுதி நாங்கள் மீட் பண்ண டேட்டும் போட்டால் ஜம்முன்னு இருக்கும். பேக் பண்ணிடலாம் இதை. ப்ரோ ப்ரோ
என்ன ப்ரோ?
இந்த இருக்குது பார்த்தீங்களா இந்த gift. இதே மாதிரி எனக்கு gift வேணும், ஆனால் வேற நேம் போட்டு பண்ணி தருவீங்களா?
ஆ போடலாமே. என்ன பேர் போடணும்?
இந்த சைடு வந்து சந்தோஷ், இந்த சைடு வந்து சத்யா. டேட் வந்து கீழே 5ஆம் தேதி போட்டுக்கோங்க. 5/3/2014 போட்டுக்கோங்க.
ஆ okay sir, okay sir.
இல்லை சத்யாவுக்கு பார்த்தாச்சு gift. நிக்கிக்கு வா போய் பார்க்கலாம் ஏதாவது. மாப்பிள்ள நீ பார்த்துட்டு நான் போய் தண்ணி குடிச்சிட்டு வரேன், தண்ணி தான் எடுக்கு. நிக்கிக்கு கொஞ்சம் ஸ்டேஷ்னரி திங்ஸ் வேணால் பார்க்கலாம், படிக்கிற பொண்ணுல ஏதாவது யூஸ்ஃபுல்லாக வாங்கி கொடுக்கலாம். ப்ரோ ஸ்டேஷ்னரி திங்ஸ்லாம் எங்கே இருக்குது?
ஸ்டேஷ்னரி கிட்டாவே இருக்கு பார்த்துக்கோங்க. அது நல்லா இருக்கும்.
ஸ்டேஷ்னரி கிட்டா? ஆ அப்போ ஒரு பெரிய கிட்டா எடுங்களேன், எடுத்து கிஃப்ட் பேக் பண்ணிடுங்க. சந்தோஷ்னு போட்டுருங்க.
ஆ ஓகே சார். வேற ஏதாவது பார்க்கணுமா?
இல்லை இந்த ரெண்டு கிஃப்ட்டையும் பேக் பண்ணிடுங்க. சந்தோஷ் சத்யா சொன்ன பார்த்தீங்களா, அதை ஒரு பிங்க் கலர் gift போட்டு பேக் பண்ணிடுங்க. இன்னொன்று ஸ்டேஷ்னரி வந்து கோல்டு கலர் போட்டுருங்க.
Okay sir.
மாப்பிள்ளை கிஃப்ட்லாம் வாங்கியாச்சா? ஆமலை வாங்கிட்டேன். தண்ணி குடிச்சிட்டு வரேன்னு சொல்லிட்டு இங்கே உட்காந்துருக்க, உள்ளே வர வேண்டியதானே? ஆமா நீ உள்ளே எடுத்துட்டு இருப்ப, நான் அங்கேருந்து என்ன செய்ய, அதான் இங்கே வந்து உட்காந்துட்டேன். சரி இந்த பிங்க் gift வந்து சத்யாக்கு, இந்த பிளாக் கலர் gift வந்து நிகிக்கு. கருப்பு கலரால பிறந்தநாள் பிள்ளை கொடுப்பா. இல்லை வந்துட்டு கோல்டு கலர் தான் போட சொன்னேன், கோல்டு கலர் இல்லையா, இது நல்லா இருக்கும் அப்படின்னா. சரி இருக்கட்டு, இதை டப்பா வைக்க போறா, உள்ள திங்ஸ் தானே எடுக்க போறா. சரி அப்போ கிளம்புமா? ம் சரி போவோம் போவோம் வா.
காய்கறி வெட்டிட்டியாக்கா? இந்த பனங்கிழங்கு வச்சேன், நல்லா கலங்கு பார்த்துக்கோ, நல்லா புட்டா வெந்துட்டு நல்லா இருக்கு.
அந்த பாட்டி கொண்டு வரக்கூடிய கிழங்கு நல்லா அவியும் பார்த்துக்கோ. அவங்க தோட்டத்தில் உள்ளது தான். நல்லா ருசியாகவும் இருக்கும். பச்சைக்கே நம்ம தின்னுடலாம், அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். சாப்பிடுவோன்னா பிடிக்கும்ல. அதான் நல்ல வேளை கிளம்பு நேரம் அந்த பாட்டியும் கொண்டு வந்து அதான் வாங்கிட்டு வந்தேன். சாப்பிட்டு பிள்ளைகளுக்கெல்லாம் கொடு. சாம்பார் காய்கறியெல்லாம் கட் பண்ணிட்டேன். வேறு ஏதாவது இருந்தால் கொண்டு வாம்மா, வெட்டி தரேன். இல்லைக்கா, அவியல் வச்சுட்டேன். சாம்பார் ஒன்று தான் வைக்கணும். இந்த பருப்பு குழம்பு, மாங்காய் கோஸு, தயிர் பச்சடி வச்சாச்சு. பப்படம் மாத்திரம் பொரிக்கணும். கொஞ்சம் பாயசம், பால் பாயசமும் வச்சாச்சு. சாம்பார் தான் காய்கறி வெட்டணுமா, அதான் எல்லாம் அதை முதல் வச்சுட்டேன். இந்த அக்கா அதை எடுத்து சாப்பிடு. லட்சுமி அக்கா, என்ன பனங்கிழங்கும் கையுமா நிற்கிங்க? வா சந்திரா வா. பனங்கிழங்கு அக்கா வாங்கிட்டு வந்தாலும் அதான் அவிச்சு இப்போ தான் வச்சுருக்கேன். வா, ரெண்டு எடுத்துக்கோ. கரெக்டான நேரத்தில் வந்திருக்கேன் போல. ஏன்னா பனங்கிழங்குனா ரொம்ப பிடிக்குங்க்கா. அந்த தட்டங்க கொண்டாங்க. வாமா சந்திரா, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? பிள்ளைகள்லாம் வரலையோ? வருவாங்கக்கா. இலை கேட்டிருந்தீங்களாக்கா, பூ மாதிரி இலைய கட் பண்ணி கொண்டு வரேன்னு சொன்னா வரும்போது. உட்காருதாயி, நின்றுட்டே பேசுதே என்ன? இந்தா சந்திரா, கிழங்க சாப்பிடு. அக்காட்ட பேசிட்டு இருண்ணே. சாம்பார் மட்டும் தான் வைக்கணும். இந்த வச்சிருக்கேன் இப்போ. ஆ இருக்கட்டுக்கா, இருக்கட்டு. கோயிலுக்கெல்லாம் போகலையாக்கா? கோயிலுக்கு போனோம் சந்திரா, சுசீந்திரத்துக்கு போனோம். காலையிலே போயிட்டோம். அப்படியாக்கா, சரி சரி. கூட்டம்லாம் உண்டா? கூட்டம் அவ்வளோ இல்லை பார்த்துக்கோ. என்ன வியாழக்கிழமை பற்றியா, கூட்டம் அவ்வளோ இல்லை. சரி பேசிட்டு இருக்கீங்கன்னா நான் சாம்பாரை மாத்திரம் வச்சுட்டு வரேன்.